வணக்கம். துபாய் பூசணிக்காய் கறி எப்படி சமைக்கிறதுன்னு பாருங்க. துபாய் பூசணிக்காயை சின்ன சின்னனாக வெட்டி எடுத்த பின்பு கருகப்பிலை, தேவையான அளவு வெங்காயம், வெள்ளைப்பூடு, கருகப்பிலை, இதோட பெருஞ்சீரகம். இப்போ அடுப்பில் கொஞ்சம் எண்ணெய் விட்டு இந்த வெங்காயத்தை தாளிக்க, வெங்காயம் கருவேப்பிலை எல்லாத்தையும் போட்டு தாளிக்க வேணும். வெங்காயம், கருவேப்பிலை, பெருஞ்சீரகம் எல்லாம் போட்டு தாளிச்செடுக்க வேண்டும். வெங்காயம் ஓரளவு பொன்னிறத்தில் வதங்கி வந்த பிறகு இந்த பூசணிக்காய், துபாய் பூசணிக்காயை சின்ன சின்ன துண்டுகளாக வெட்டி வச்சிருக்கிறேன். அந்த துண்டை இந்த பூசணிக்காயை இதுக்குள்ளே போட்டு எண்ணெய்க்குள்ளே நன்றாக பிரட்டி எடுக்கணும். இது வதக்கி எடுக்க இப்படி நன்றாக பிரட்டி எடுத்து எண்ணெயில் நல்லா வதக்கி எடுத்த பின்பு தேவையான அளவு வெந்தயம் போட்டு அதோட தூள், கறித்தூள் தேவையான அளவு தூளை போட்டு அதோட பால், தேங்காய் பாலை போட்டு நல்லா பிரட்டி எடுத்த துபாய் பூசணிக்காய் கறி. இப்படி செய்து இப்படித்தான் நன்றாக கறி நல்லா இப்படி சுவையாக செய்து சாப்பிடுங்கள். நன்றி, வணக்கம். ஷேர் பண்ணுங்கள், லைக் கொடுங்க, கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.